வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய டூத் ப்ரஷ் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் உடஞ்சி போனதான பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாத்தையுமே சூப்பராக நம்ம வந்து ஒட்ட வச்சிடலாங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ங்க, நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்காகன்னு கத்திரிக்காய் அதுக்கப்புறம் வாழைக்காய் இது ரெண்டுமே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி போட்டு வைக்கும் போது அந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி வாழைக்காய் இது ரெண்டோட கலருமே ஒரு மாதிரி கருத்த மாதிரி போயிடும். அந்த மாதிரி கருத்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துகிட்டு அதில் வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இதை வந்து ஒரு 20 நிமிஷம் பக்கம் நான் இதை அப்படியே விட்டுட்டேங்க. விட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். கத்திரிக்காய் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணி போட்டோமோ அதே மாதிரியே இருக்குது. அதோட கலர் வந்து மாறவே இல்லைங்க, அப்படியே ஒயிட்டாகவே தான் இருக்குது. அந்த தண்ணி மட்டும் பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி கலர் வந்து அழுக்காக வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ அந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடியதான அழுக்குகள் மட்டும்தான் வெளில வந்திருக்கு. கத்திரிக்காய் நமக்கு வந்து கருத்து போகவே இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாமா? வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய இந்த ப்ரஷ்ஷு மட்டும் இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் உடஞ்சி போனதானே எல்லா பிளாஸ்டிக் பொருட்களையுமே நம்ம சூப்பராக வந்து ஒட்ட வச்சிடலாங்க. புதுசாக நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருப்போம், ஆனால் பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். நம்மளுக்கு அதை தூக்கி போடவே மனசே இருக்காதுங்க. அப்படி இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அது வந்து திடீர்னு உடஞ்சிருச்சுனாலும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வந்து தூக்கி போடணுமேன்னு சொல்லிட்டு இனிமேல் அந்த கஷ்டமே உங்களுக்கு வேண்டாம். சூப்பராக அது எல்லாத்தையுமே நம்ம ஒட்ட வச்சு நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ என்னோட இந்த பவுல் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லாவே உடஞ்சி போயிடுச்சுங்க. இதை நான் தண்ணி பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அதில் தண்ணி நிற்க மாட்டேங்குது. ஸோ அப்படியே சட்டுன்னு வந்து கீழே வந்து வந்துடுதுங்க. ஸோ இன்றைக்கி இதை தான் உங்களுக்கு வந்து ஒட்ட வச்சு காட்டுறேன். இதே மாதிரியே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதான கப்பாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் வாளிகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒட்ட வச்சுக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த ப்ரஷ்ஷை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஹீட் பண்ணி தாங்க நம்ம இதில் வந்து ஒட்ட வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து விரிஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நான் கைவிரல்களை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஈவனாக அது வந்து இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு லைட்டர் எடுத்துகிட்டு இந்த டூத் ப்ரஷ்ஷை வந்து நல்லா இப்போ வந்து ஹீட் பண்ண போகிறேங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி லைட்டர் இல்லை அப்படின்னாக்க நீங்கள் ஒரு கேண்டில் கூட ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பண்ணலாங்க. கேஸ் ஸ்டவ்லையுமே நீங்கள் வந்து காட்டிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் நம்ம காட்டுறதை காட்டிலும் நம்ம வந்து ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுட்டு அதில் நீங்கள் லைட்டாக காட்டிட்டு பண்ணுறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்வில் காட்டும் போது டக்குன்னு உருகி உங்களோட பர்னரில் விழுந்துருச்சு அப்படின்னாக்கா உங்கள் பர்னர் வந்து பார்த்திங்கன்னா அடைச்சிக்கும். அதனால் நீங்கள் ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுட்டு அந்த கேண்டில் இதை வந்து நல்லா அந்த மாதிரி உருக்கிக்கோங்க. லைட்டாக நீங்கள் வந்து நெருப்பில் காட்டினாவே போதுங்க, அந்த ப்ரஷ்லையுமே அந்த நெருப்பு வந்து பிடிச்சிக்கும். நான் பண்ணுற மாதிரியே லைட்டாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அந்த கோடு விழுந்திருக்கு இல்லையா, அதாவது உடஞ்ச இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க.
நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு அந்த கேப் இருக்குல்ல, உடஞ்சதான கேப்பு, அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நான் திரும்பவும் வந்துட்டு ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா மேலே ஒரு கோட்டிங் மாதிரி நான் திரும்பவும் இதை வந்து பண்ண போகிறேங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஓட்டைகள் எல்லாமே சூப்பராக வந்து அடைஞ்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணும். அதுக்கப்புறமா மேலே வந்துட்டு இதே மாதிரி அந்த லைட்டாக ஃபயர் இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இப்படி டச் பண்ணி டச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது நல்லா உருகி நம்ம கேண்டில் வந்து எப்படி உருகி வருமோ அந்த மாதிரி சூப்பராக வந்து உருகி வரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி உருகி வர்றதை ட்ராப் ட்ராப்பாகவும் பண்ணிக்கலாம். இப்போ நான் பண்ண மாதிரி லைட்டாக டச் பண்ண மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாவே சீல் ஆகிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம வந்து ஓட்டைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அடைச்சி விட்டுட்டோம். ஸோ அந்த ஹீட் வந்து ஆறுற வரலாம் அதை அப்படியே விட்டுடுங்க, அது நல்லா ஆறட்டும். ஸோ உள் பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா போய் செட்டில் ஆகிடுங்க. இப்போ உங்களுக்கு இது நல்லா அந்த ஹீட் வந்து ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து தண்ணி பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்படி அந்த தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட இல்லாமல் வந்துட்டு கீழே வந்ததோ அதை விடவே சூப்பராக ஒரு ட்ராப் கூட கீழே இதில் வரவே வராதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக வந்து சீல் ஆகிடும். இப்போ உங்களுக்கு தண்ணி பிடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ட்ராப் கூட வந்து பார்த்திங்கனாக்கா கீழே வரவே இல்லை. அந்த தண்ணி வந்து சூப்பராக நமக்கு வந்து ஸ்டோர் ஆகியிருக்குது. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? நமக்கு வந்து இந்த நெயில் கட்டரை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அதாவது என்னென்னா சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீல் பண்ணி வச்சுருப்பாங்க. இதனால் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்காமல் வந்துடுவோம். நார்மலாக இருக்கிறத நம்ம எடுத்துகிட்டு வருவோங்க. அப்படி நார்மலாக இருக்கக்கூடிய நெயில் கட்டரில் நம்ம வந்து நெயில்ஸ் கட் பண்ணும்போது அந்த நெயில்ஸ் வந்து அங்கேக்கு அங்கே வந்து தெரிக்குங்க. ஸோ நடக்கிற இடத்துல அந்த மாதிரிலாம் தெரிக்கும். இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு துண்டு மாதிரி விரித்து போட்டுட்டா அதில் வந்து பண்ணணும். இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி சைடில் வந்து சீல் பண்ணியிருக்கிற மாதிரியான நெயில் கட்டர் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கட் பண்ணக்கூடிய நெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே போய் உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகிடுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கடைசியாக நெயில் கட் பண்ணிவிட்டு, இல்லை உங்களுக்கு வந்து நார்மல் நெயில் கட்டராக இருக்குனாலும் நீங்கள் வந்து ஒரு செலோ டேப் எடுத்துகிட்டு சைடில் வந்துட்டு ஒட்டி விட்டுடுங்க. ஒட்டி விட்டுட்டு நெயில்ஸ் கட் பண்ணிங்கன்னா அந்த கட் பண்ண நெயில் எல்லாமே உள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை கிளியர் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நெயில்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக வந்து அந்த நெயில் கட் பண்ணுறதுக்கு எப்படி ப்ரெஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் வந்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படி ப்ரெஸ் பண்ணும்போதே உள்ளே இருக்கதானே அந்த நெயில் கட் பண்ணது இருக்கும் இல்லையா, அது எல்லாமே சூப்பராக வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட நமக்கு வந்து தெறிக்கவே இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம நெயில்ஸ் கட் பண்ணதுக்கப்புறமாவும் நமக்கு வந்து இந்த மாதிரி குட்டியாக ஒன்று கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா, அதை தொடும்போது நமக்கு வந்து சொர சொரப்பாக இருக்கும். ஸோ இது எதுக்குன்னா நம்ம நெயில்ஸ் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி கிழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்மளோட அந்த நெயில்ஸை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு வளவளப்பாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். சிலர் இதை வந்து நெயில் ஷேப்பராக கூட வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நெயில் கட் பண்ணாமல் டேரெக்டாக நம்ம இதில் தேய்ச்சோன்னா நமக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்மளோட நெயில்ஸை வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கிழிக்கவே இல்லை.
இன்றைக்கி நான் சொன்னதான இந்த tips எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா tips video போட்டிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.